எங்கள் அம்மா திட்டுச்சு, எனக்கு கோபம் வந்துச்சு, அதனால் யாரை டார்ச்சர் பண்ணிக்குது? அவங்க அம்மாவை போய் என்ன பண்ண முடியல, அதுக்குன்னு என்ன பண்ணிக்குது, அந்த பிள்ளைய தனக்குத்தானே எடுத்து குத்திக்கிச்சு. அந்த பொண்ணுக்கு ஒரு பிளட்டை பார்த்தா என்ன ஒரு மாதிரி ஒரு பயம், ஒரு ஆம்புலன்ஸு சத்தத்தை கேட்டால் ஒரு மாதிரி பயம். மனசை பற்றிய புரிதல் இல்லைன்னா எப்படிலாம் லாக் ஆகுறாங்கன்னு உங்களுக்கு புரியறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். சாமி கிட்ட சொல்லி சொல்லி சாமி கேட்கலன்னு சொல்லிட்டு சாமி மேலே என்ன வருது? கோபம் வருது. சாமி மேலே அப்படின்னு கார் என்ன பண்ணுறது? துப்புறாரு. யூரின் அடித்து சாமி மேலே அடிக்கிறாரு. இப்படி இருந்தார் அந்த தம்பி. இதெல்லாம் ஜோக் இல்லை, ரியலாக நடந்தது தான். உடல் கஷ்டம் கூட ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. இவங்களை தூங்கவே விடாமல் இங்கேயே வந்து ரெண்டு பகுதியில் பிரச்சனை. சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? சண்டை இங்கே ரெண்டு பேருக்குள்ளே தான் சண்டை, ஓகேவா? இது என்ன பண்ணுன்னா இவங்களை நிம்மதியாக இருக்கவே விடுறதே சாட்டை எடுத்து அடித்து கொள்ளுமால் தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்ளுகிறோம். செல்ஃபு டார்ச்சர் அப்படின்னு அதுக்கு பேர். ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு வீட்டில் வந்து வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. அவங்க வந்து மேலே குடியிருக்கிறாங்க. ஒரு அம்மா, மக, ஒரு அப்பா, இவங்க ஒரு ஃபேமிலி இருக்கிறாங்கன்னு வச்சு, இந்த அம்மா வந்து இந்த பொண்ணை வந்து பிடிச்சி ஏதோ ஒரு இதுக்கு வந்து திட்டிப்பிடுது. நீ வேலைக்கே ஆக மாட்டாப்புல ஏதோ ஒன்று சொல்லி அந்த அம்மா திட்டுன்னு வச்சு, இந்த பொண்ணு என்ன பண்ணுது, இருபது வயசு அந்த பொண்ணு என்ன பண்ணுது, இந்த கீழே ஹாஸ்பிட்டலில் இந்த ஊசியெல்லாம் போட்டுட்டு அந்த நீடில்லாம் எடுத்து ஒரு டஸ்ட்பினில் போடுவாங்க. இந்த நீடில் இருபது நீடில் எடுத்து கையில் சச்சக் சச்சக் சச்சக்குன்னு குத்திக்குது. பயப்படக்கூடாது, நான் சொல்கிறது இது நடந்ததை தான் சொல்கிறேன். அப்போ என்னன்னா அந்த பொண்ணுக்கிட்ட வந்து இப்படி பண்ணி இப்படி பண்ணிக்குது, ஓகேவா, இப்படி பண்ணிக்குது. நான் எதுக்காகம்மா இப்படி பண்ணேன் அப்படின்னு கேட்டால், எதுக்கு பண்ணுச்சு? எங்கள் அம்மா திட்டுச்சு, எனக்கு கோபம் வந்துச்சு, அதனால் யாரை டார்ச்சர் பண்ணிக்குது? அவங்க அம்மாவை போய் என்ன பண்ண முடியல, அவங்க அம்மாட்ட சண்டை போடுறதோ ஏதோ அதுக்கு பண்ண பண்ணுறதுக்கு தைரியம் இல்லையா, ஏதோ இல்லை, ஏதோ ஒன்றும் இல்லை. அதுக்குன்னு என்ன பண்ணிக்குது, அந்த பிள்ளைய தனக்கு தானே எடுத்து நீடில் இருபது பத்து நீடில் எது என்னன்னே இதுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல, ஏதோ ஒன்று என்ன பண்ணிடுச்சு, எடுத்து குத்திக்கிச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு பிடுங்கி போட்டாங்க, விட்டாச்சு. அந்த பொண்ணுக்கு ஒரு பிளட்டை பார்த்தா என்ன ஒரு மாதிரி ஒரு பயம், ஒரு ஆம்புலன்ஸு சத்தத்தை கேட்டால் ஒரு மாதிரி பயம், எங்கேயாவது ஒரு டெட் பாடியை பார்த்தா பயம், இப்படி நிறைய இஷ்யூன்னு வச்சுக்கிட்டுங்க. அதனால் என்னென்னா வீட்டில் இந்த அம்மா துணி துவைச்சி காய வச்சுருப்பாங்க. ஆம்புலன்ஸு ரோட்டில் அங்கே போகிற சத்தம் கேட்டால் இந்த துணியெல்லாம் எடுத்து மறுபடியும் தண்ணியில் ஊற வைக்கிறது. சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இந்த துணியில் என்ன ஆயிருக்க போகுது? இந்த துணி காஞ்சிக்கிட்டு இருக்கிற துணி இதில் என்ன ஆகுது? இந்த அம்மாவாக கற்பிதமாக நினச்சிக்கிது, ஏதோ ஒரு கிருமி வந்து என்ன ஆயிடுச்சு, துணியில் அட்டாக் ஆகிடுச்சின்னு இவங்களுடைய வெறும் சும்மா இவங்களுடைய கற்பனை தான். நான் சொல்கிறது உங்களுக்கு சொல்கிறது புரியுதா? இவங்களுடைய இது எதுக்குன்னா எப்படிலாம் இந்த மனசை பற்றிய புரிதல் இல்லைன்னா எப்படிலாம் லாக் ஆகுறாங்கன்னு உங்களுக்கு புரியறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இதை நான் வந்து உங்களை வந்து இப்படி தான் நீங்கள் போகிறீங்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. இப்படிலாம் பாதிக்கப்படுது, எது புரியலன்னா பாதிக்கப்படுது. ஏன்னா இப்போ நம்ம எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சிருக்கணுங்கிற அதனுடைய வேல்யூட்டி தெரியணும் இல்லையா, அதுக்கு சொல்ல வரேன். அதே மாதிரி எங்கேயாவது துக்க வீட்டுக்கு போய் போகிறதே இல்லை. போனாங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்தோடனே என்ன பண்ணுறது, அதுக்கு மேலே போடுறது இல்லை. ரைட்டா? யாராவது ஒருத்தர் சாப்பிட்டாங்கன்னா இந்த அம்மா பிளேட்டில் மட்டும்தான் இந்த அம்மா சாப்பிடுவாங்களே தவிர வேறு யார் இதுலேயுமே என்ன பண்ண மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. வேறு யார் இது இது வந்தாலும் கழுவி எடுத்து வைக்கிறது. இந்த அம்மா சேரை தான் யூஸ் பண்ணுவாங்களே தவிர இந்த அம்மா சேரில் வேறு யாரோ உக்காந்துட்டாங்கன்னா கூட மறுபடியும் ஒரு துணி எடுத்து தட தட துவைச்சிட்டு தான் தொடச்சிட்டு தான் மறுபடியும் போய் அவங்க உக்காடுறது, அதுக்கு சோப்புலாம் போட்டு கழுவுறது. நான் சொல்கிறது இப்போ என்னன்னா அதில் ஏதோ ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவே என்ன உள்ளுக்குள்ளே ஒரு பக்கம் உள்ளுக்குள்ளே வந்து அவங்களாவே ஒரு நமக்கு இப்படி இருக்குது அப்படின்றத அவங்களுக்கே தெரியாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சும்மா சாதாரணமாக இருந்த விஷயம் என்ன பண்ணுறாங்க, அதை கொஞ்சம் கொஞ்சமாக உரங்கரெல்லாம் போட்டு என்ன பண்ணிட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே ஒரு பெரிய மனப்பிரச்சனையாக ஒரு விஷயமாக ஏதோ ஒன்று வளர்ந்து போயிடுச்சு. அதுக்கு வந்து டாக்டர்ஸ் என்ன பேர் வைக்கிறாங்க, ஓசிடி, பைப்போலார், ஏதோ ஒன்று. இது ஏன் நடந்துச்சுங்கிறதுக்கு நம்ம ஆராய் அது ஏன் எப்படியோ ஒரு காரணம் தெரியாமல் நடந்து போச்சு, அதை பற்றி மேட்டர் இல்லை. நடந்ததுக்கு இப்படி டாக்டர் பேர் வச்சிருந்தே இவங்களுக்கு உடனே என்ன ஆகுது, இவங்களுக்குள்ளேயே ரெண்டாக பிரிஞ்சிடுறாங்க. ஒரு விஷயம் என்ன எதுன்னு நான் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா? இந்த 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 சுத்தமாக இருக்கணும், இது எனக்கு டிஸ்டர்ப் ஆகும் இப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்து ஒரு உருவாக்கம் பண்ணி ஒன்று ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இன்னொன்று அவங்க இயல்பாக நம்மள மாதிரி இருக்கிறது. இப்போ சண்டை யாருக்குள்ள, மனசே வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிஞ்சுது. ஒன்று Saravanan வச்சுக்கிங்க, Saravanan வந்து Saravanan உக்கு அறிவு மனசு இருக்குது, இது ஒரு பகுதி. இன்னொன்று வந்து Saravanan உருவாக்கப்பட்டது இருக்குது இல்லை, நான் சரியாக செய்யலை, நான் வந்து இது மிஸ்டேக்கு, ஏதோ ஒன்று, நான் அந்த ஓசிடிக்கு ஏகப்பட்ட காரணம் இருக்குது, இந்த சொக்கா போட்டால் மட்டும்தான் எனக்கு சக்ஸஸ் வரும் சொல்கிறது, எனக்கு இந்த சொக்கா போட்டு போனால் சக்ஸஸ்ப்பா. அதனாலேயே நிறைய பேர் ஒரே அந்த மாதிரி இதையே தேர்ந்தெடுக்கிறது. அதேமாரி ஏழு ஸ்டெப்பு எதுனாலும் ஏழு ஸ்டெப் வச்சுனா தான் எனக்கு சரியாக வரும். இப்படி வந்து அதுக்கு வந்து காரணம் வந்து சொல்லி மாளாத முடியாத மாதிரி ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது. சாமி கும்புறதுல எத்தனை பேருக்கு எத்தனை டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க தெரியுமா? சா சாமி கும்புறது எதுக்கு? கடவுள் நம்மளை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் கும்பிட்றோம். அதில் என்ன ஆயிடுறாங்க, கடவுள் தான் வழி, கடவுள் தான் வழின்னு ரொம்ப. இப்போ சாமி நம்ம எவ்வளோ நேரம் கும்பிட்டா நல்லது? இது என்ன ஒரு புது கேள்வியாக இருக்குது. ஏ சாமி நம்ம யூஸ்வலாக சாமி எவ்வளோ நேரம் கும்பிடுவோம்? ஜென்ரலாக கேட்குறேன். காத்தால் எந்திரிப்போம், குளிப்போம், போவோம். எப்பா எல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கப்பா, நல்ல வாய்ப்பு எல்லாம் நல்லதாக உருவாக்கி கொடு, நல்ல வேலையை செஞ்சு கொடு, நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா நல்லா இருக்கணும், தொழிலெலாம் நல்லபடியாக நடக்கணும். இவ்வளோ தானே சாமி கும்பிட்றது. இதுக்கு மேலே வேறு எதாவது இருக்கா? இவ்வளோ சாமி கும்பிட்டா தப்பா? இது ரைட்டு. உள்ளே போய் சப்பரம் போட்டு உக்காந்து ஆ சப்பனம் போட்டு உட்காந்து நான் நல்லா இருக்கணும், அதாகணும், இதாகணும் ஒரு தடவை சொல்கிறது. ஒரு அரை மணி நேரம் முடிச்சுட்டு கரெக்டாக மத்தியானம் ஒரு அரை மணி நேரம், சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம், ராத்திரி ஒரு அரை மணி நேரம். இது என்ன அவருக்கு தெரியாதா என்ன பண்ணணுன்ட்டு? நண்பர்களே, ஜோக்கு இல்லை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர்கிட்ட பேசுனதை தான் சொல்கிறேன். இப்போ அவங்களுக்கு தெரியாதா? நிஜமாக அவங்களுக்கு வந்து அது தெரியல. அவங்க ஏதோ எப்படியாவது நம்மளை காப்பாற்றுங்கிறது தான் அவ்வளோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் உள்ளுக்குள்ளே அவங்களே வந்து ஒரு சரியான ஒருத்தர் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டும் மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் யாராக இருக்கிறான், இந்த பிரச்சனைக்குரிய ஒரு பகுதியாக மாறிடுறாங்க. சண்டை யாருக்குள்ள? இந்த நல்லா இருக்கிற பகுதிக்கும் இந்த சரியில்லைங்கிற இந்த ரெண்டு பகுதிக்கும் நடக்கிற சண்டை தான் சண்டையே. இதுக்கு பேர் தான். இதனால தான் அவங்க என்ன ஆகுறாங்க, எல்லாமே நல்லா இருக்குது சார், ஆனால் ஃபெயில் ஆயிடுறேன் சார், நல்லாவே தெரியுது சார், ஃபெயில் ஆயிடுறேன் சார், தெரியாமலாம் இல்லை சார், நல்லா எனக்கு அறிவுக்கெலாம் நல்லா தெரியுது, ஆனால் என்னால் என்ன பண்ண முடியல, பண்ணவே முடியல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் அந்த சாமி கும்பிட்றது சொன்னல. இன்னொரு அம்மா ஒரு நிகழ்வு. அந்த அம்மா வந்து கிருஷ்ண பக்தை அப்படின்னா என்னென்னு, கிருஷ்ணர் கிருஷ்ணர் ஹரே கிருஷ்ணான்ற மாதிரி அப்படியே ரொம்ப டெப்த்தாக போயிட்டாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது, கிருஷ்ணர் மேலே ஓவராக போயிட்டதுனால கிருஷ்ணரே நியூடாக இருக்கிறார். அந்த அம்மாவுக்கு அப்படி தோணுது. நான் சொல்கிறது உங்களுக்கு, கிருஷ்ணர் நியூடாக இருக்கிறாரு, கிருஷ்ணர் தன்னோட உடற்சேர்க்கை பண்ணுற மாதிரி தோணுது. நான் சொல்கிறது உங்களுக்கு இது எல்லாமே எல்லாமே என்ன மன பிரம்மை கற்பனை. ஆனால் இது அந்த அம்மாவை பொறுத்த மட்டும் அந்த அம்மா நிஜம்னு நினைக்குது. இதுதான் பிரச்சனை. சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஒரு தம்பி, அவர் ரொம்ப எனக்கு ரொம்ப நான் நான் தம்பிக்கிட்ட பேசிப்பேன், ரொம்ப நல்லா இன்றைக்கி வந்து ஒரு கம்பெனியை நல்லா நிர்வாகம் பண்ணுறாரு. அவருக்கு இதே மாதிரி பக்தியில் போய் என்ன பண்ணிட்டாரு, சாமி கும்பிட்றதுனா வண்டி ஓட்டுறாருனா கூட இப்படி ஒரு கோயிலை பார்த்தாருன்னா நிறுத்தி இப்படி கும்பிட்டு கும்பிட்டு போகிறார். இங்கேருந்து வண்டியில் போகாட்டியும் எங்கெங்கெல்லாம் போகிறதோ அங்கெங்கெல்லாம் நிறுத்தி நிறுத்தி கும்பிட்றது. அது அப்படி ஒரு அடிக்ஷன், பயம் ஆயிடுச்சு. வண்டியிலேருந்து கை எடுத்துட்டு கும்பிட்டு இருக்கிறவங்களாம் பயமாகுது, டேய் நல்லபடியாக ஓட்டுறா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. இது சிரிப்புக்கு இல்லை, அவருடைய கஷ்டம் எனக்கு தெரியுது. ஓகேவா? இப்படி பண்ணுறாரு. அப்புறம் வந்து என்ன பண்ணுறாருன்னு சாமி கிட்ட சொல்லி சொல்லி சாமி கேட்கலன்னு சொல்லிட்டு சாமி மேலே என்ன வருது, கோபம் வருது. சாமி மேலே அப்படின்னு காரி என்ன பண்ணுறாரு, துப்புறாரு. சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அப்புறம் ஒரு கட்டத்து மேலே யூரின் அடித்து சாமி மேலே அடிக்கிறாரு. இப்படி இருந்தார் அந்த தம்பி. இதெல்லாம் ஜோக் இல்லை, ரியலாக நடந்தது தான். அப்புறம் என்னன்னா அந்த தம்பியை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க என்னென்னங்க ஒரு மாதிரியாக இருக்கிறான்பா, எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். ஏன்னா இப்போ இப்படி ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுக்கிங்க, இது நாம் வந்து நான் கொஞ்சம் ஃபார்மசி இந்த அனுபவம்லாம் தெரிஞ்சதுனால நம்மளால் இது என்ன பண்ணிக்க முடியுது, அவங்க எங்கே சஃபர் ஆகிருக்கிறாங்க, அவங்க மனசுக்குள்ளே தான் இந்த பாதிப்பு இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுனால நாம் அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணுறது வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணலாம். எனக்கும் இதெல்லாம் தெரியலன்னா நான் என்ன பண்ணுவேன், நீ எதுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துரு நண்பர்களே, அப்படி தானே சொல்ல முடியும். அவங்களுக்கு தெரியாதுல்ல, வேறு எதுவும் தெரியாது. அவங்க ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இல்லைன்னா இந்த டாக்டர்கிட்ட எதுக்கு நீ பாரு இப்படி தானே சொல்லுவாங்க. போனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, உடம்பு பிரச்சனைக்கு மருந்து எழுதி தருவாங்க. இந்த கை கால் நடுங்குது, உதறது, ஆடுது, எதுக்கோ ஒன்று ஒரு மருந்து எழுதி கொடுப்பாங்க. அது சாப்பிட்டா என்ன வரும்? நல்ல தூக்கத்துக்கு மட்டும்தான் எல்லா சைக்காட்ரிக் மருந்தோட மொத்த கான்செப்ட் என்ன, தூக்கம் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா இவங்க இப்போ நார்மலாக இருக்கிறத விட என்ன ஆகிடுவாங்க, இன்னும் கொஞ்சம் அகர்வேட் ஆகிடுவாங்க. கொஞ்சம் தூக்கம் கெட்டு போச்சுனாவே, பொதுவாக தூக்கம் கெட்டுச்சுனாவே நமக்கு உடம்பு வந்து டிஸ்டர்ப். தூக்கம் கெட்டுச்சுன்னா அதனால தான் என்ன பண்ணுறாங்க, ஸ்லீப்பிங் டேஸை என்ன பண்ணிடுறாங்க, கம்பல்சரி எழுதி கொடுத்துருவாங்க. இவங்க தூங்குனாங்கன்னாவே இவங்க என்ன ஆகிடும், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, காத்தால யாராலையுமே எந்த என்ன பண்ண முடியறதில்ல, முடியறதே இல்லை. ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் எட்டரை ஒம்பது ஆகும் சார் என்னால் எந்திரிக்கிறது. ஏன்? மாத்திரையோட எஃபெக்ட். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போது இவங்களுக்கெல்லாம் வந்து நாம் வந்து இந்த புரிதல் என்ன செய்யுது, அப்படி வந்தவங்க கூட எனக்கு ஒரு வழி கிடைக்காதான்னு தெரியாதவங்களுக்கும் நாம் இதை சொல்லி வச்சு புரிய வைக்க முடியும். அதுதான் இப்போ நம்ம இந்த இதோட சாரம். அதாவது உங்களுக்கு உடல் பிணி, உடல் கஷ்டம் கூட ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. ஒரு கால் அடிபட்டுச்சு, எலும்பு உடஞ்சிருச்சு, பிளேட் வச்சுட்டோம், கட்டு போட்டோம், வலி இருக்குது இல்லைன்னு சொல்ல. நீங்கள் அதை மீறி நைட்டு என்ன பண்ணிவிடுவீங்க, தூங்கிடலாம். இவங்களை தூங்கவே விடாமல் பொ இப்போ பிரச்சனை இவங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் வெளியில், நான் சொல்கிறது உனக்கு உங்களுக்கு புரியுதா? காலில் ஒரு எலும்பில் பிரச்சனை, கட்டு போட்டாங்க, அந்த வலி இருக்குது, அது இன்றைக்கி வலிக்குது, நாளைக்கு இன்றைக்கும் கொஞ்சம் குறையுது, நாளான்னைக்கு இன்னும் கொஞ்சம் இது, ஒரு மா ஒரு பதினஞ்சு நாளில் ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆகிடுது, நடக்க ஆரம்பிச்சிடறோம், ஒரு மாதத்தில் நடந்துடுறோம், இதெல்லாம் நடக்குதுன்னு வச்சு இது வந்து வெளியில் இருக்குது, நம்ம பண்ணிக்கிறோம். ஆனால் இவங்களுக்கு எங்கே பிரச்சனை? இங்கேயே வந்து ரெண்டு பகுதியில் பிரச்சனை. சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? சண்டை இங்கே ரெண்டு பேருக்குள்ளே தான் சண்டை, ஓகேவா? இது என்ன பண்ணுன்னா இவங்களை நிம்மதியாக இருக்கவே விடுறதே சதா வந்து செல்ஃப் டார்ச்சர் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. என்ன பண்ணிக்கிறது, இந்த சவுக்கெடுத்து ரோட்டில் ஒருத்தன் அப்படி சுழட்டி சுழட்டி தண்ணி அடிச்சுக்குவான், பார்த்துருக்கீங்களா? காசு கேட்பாங்கல்ல. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யாரை வந்து சித்திரவதைப்படுத்திக்கிறாங்க. ஏன்னா இவனுக்கு, ஏன்னா இவன் சொல்கிறத இவன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ மற்றவங்களுக்கோ என்ன புரியல. இவன் என்ன சொல்கிறான், என்னை யாருமே புரிஞ்சிக்கலிங்க, நான் என்ன சொல்கிறேன்னு யாருக்குமே தெரியலிங்க, நான் என்ன சொன்னாலும் அவங்க நான் என்ன கஷ்டப்படுறேங்கிறது அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குதுங்க. சொல்கிறது உங்களுக்கு என் என் கஷ்டம் யாருக்குமே புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான், எல்லாம் எங்கேயும் நமக்கு வழி கிடைக்கலன்னா என்ன பண்ணிக்கிறான், கடைசியாக சாட்டை எடுத்து அடித்து கொள்ளுமால் தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்ளுகிறான். செல்ஃபு டார்ச்சர் அப்படின்னு அதுக்கு பேர். நம்மளை நாமளே கஷ்டப்படுத்திக்கிறது, நம்மளை நாமளே என்ன சிரமப்படுத்திக்கிறது, எல்லாம் நம்ம என்னென்ன சிதைக்கணுமோ சிதைச்சிக்கிறதுக்கு பேர் தான் செல்ஃப் டார்ச்சர். சரியா? இப்படி வந்து மனநோயில் ஒரு பகுதி.